Hi friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSC group 4 2022 கேட்கப்பட்ட பெருக்கு தொடர் வரிசை கணக்கு என்னன்னா, ஒரு நபர் ஒவ்வொரு ஆண்டும் அதற்கு முந்தைய ஆண்டு சேமித்த தொகையில் பாதியை சேமிக்கிறார். 6 ஆண்டுகளில் அவர் ரூ. 7875 சேமிக்கிறார் எனில் முதல் ஆண்டு சேமிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு பெருக்கு தொடர் வரிசை கணக்கு. நம்ம அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு சில ஃபார்முலாஸை வந்து பார்க்கலாம். என்ன அப்படின்னா, இங்கே வந்து ஆர் வந்து அதாவது 1 இல்லாமல் 1க்கு மேலே உள்ள வேல்யூவாக இருந்தது அப்படின்னா அதுக்கான formula A of r power n minus 1 by r minus 1. In case பொது விகிதம் வந்து அதனுடைய வேல்யூ வந்து 1 அப்படின்னா அதுக்கான கூடுதலுக்கான ஃபார்முலா வந்து Sn is equal to NA. In case r பொது விகிதம் வந்து 1க்கு கீழே ஆஃப் அப்படி வரும்போது கூடுதலுக்கான formula Sn is equal to A of 1 minus r power n. இந்த இடத்துல வந்து என்ன போட்டிருக்கோம், r power n minus 1. R வந்து 1க்கு மேலே இருக்கும்போது, 1க்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா 1 minus r power n by 1 minus r. அந்த டிஃப்ரென்ஸுக்காக தான். இப்போ இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா ஆர் வந்து என்ன அப்படின்னா ஹாஃப் தான். ஏன்னா ஒரு நபர் ஒவ்வொரு ஆண்டும் அதற்கு முந்தைய ஆண்டு சேமித்த தொகையில் பாதியை சேமிக்கிறார். ஒவ்வொரு ஆண்டும் வந்து பாதி பாதியாக குறைச்சிக்கிட்டு தான் வருது, பாதியை வந்து சேமிக்கிறார். அப்போ வந்து இந்த இடத்துல பொது விகிதம் என்ன, ஆறுனுடைய வேல்யூ வந்து 1/2 பாதி. அப்போ 1/2ங்கிறது 1ஐ விட குறைவு அப்படிங்கும்போது எந்த ஃபார்முலா எடுத்துக்கணும்னா இந்த ஃபார்முலா. அதுக்காக தான் நான் அந்த வித்தியாசத்துக்காக நான் மூணையும் எழுதி போட்டிருக்கேன். இந்த பொது விகிதம் பாதின்னு வரும்போது 1க்கு கீழே வரும்போது அதுக்கான formula A of 1 minus r power n by 1 minus r. அப்போ நம்ம கூடுதல் நாட்டியே டக்குன்னு இந்த ஃபார்முலா எடுத்துருவோம். அதுக்காக தான் நான் வந்து இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஆரோட வேல்யூ 1க்கு மேலே இருக்கும்போது இந்த ஃபார்முலா, ஈக்குவல் 1ஆக இருக்கும்போது NA, 1க்கு கீழே பாதியாக இருக்கும்போது இந்த ஃபார்முலா. இப்போ வந்து Sn is equal to A of 1 minus r power n by 1 minus r. இதான் வந்து கூடுதல் காண்பதற்கான ஃபார்முலா. இந்த கணக்குக்கு இதுதான் ஃபார்முலா. ஆறுனுடைய வேல்யூ வந்து 1/2, ஆனால் பாதியை தான் சேமித்து விட்டு வந்துட்டு இருக்காங்க 1/2. என் வேல்யூ வந்து 6 ஆண்டுகள்ங்கிறதுனால என் வேல்யூ 6. அப்போ நமக்கு அவங்களுடைய முதலாண்டு சேமிப்பு தான் கேட்டிருக்காங்க. அப்போ முதல் தொகை நமக்கு தெரியாது, ஏ தெரியாது. இப்போ என் வேல்யூ ஆர் வேல்யூ அப்ளை பண்ணி ஏ வந்து கண்டுபிடிப்போம். ஏ தெரியாது, 1 minus 1/2 whole power 6.
by 1 minus r value 1 by 2. இப்போ a of இப்போ 2 power 6 என்ன? 1 by 2, 2 power 6 வரும். 1 minus 2 power 6 64. இப்போ 1 minus 1 by 64 by 1 minus 1 by 2 வந்து நமக்கு 1 by 2 கிடைக்கும். A of 1, இப்போ 64 into 1 64, 64 minus 1 63. அப்போ வந்து நமக்கு என்ன வரும்னா 63 by 64 by 1 by 2. இப்போது இந்த 2க்கும் இதுக்கும் கேன்சல் பண்ணலாம். இப்போ 32 into 2 64. அப்போ ஏ வந்து 63 by 32 A of. இப்போ வந்து நமக்கு என்ன கிடைச்சிச்சு? A into 63 by 32ங்கிறத கொண்டு வந்தோம். அடுத்தது அவங்க வந்து எவ்வளவு நமக்கு கிடைச்சிருக்கு 6 ஆண்டுகளில்? 7875 கிடைச்சிருக்கு 6 ஆண்டுகளில். இப்போ இதை வச்சு தான் நம்ம வந்து முதல் தொகையை கண்டுபிடிக்கணும். அப்போ ஏ ஈக்குவல் டு இந்த 32 வந்து இங்கே போகும்போது மல்டிப்ளையில் போகும். 7875 into 32 by 63. இப்போ இந்த 63க்கும் இதுக்கும் கேன்சல் பண்ணோம்னா 125 டைம் வரும். இந்த 125 32ஐயும் நீங்கள் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா என்ன ஆன்சர் வரும்னா 4000. அப்போ முதல் தொகை என்ன? 4000. ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலைன்னா டவுட்டு கேளுங்க, நான் திரும்ப சொல்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.